Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகாரில் எஸ்ஐஆர் பணி தொடங்கப்பட்ட போது அங்கே அறுபத்தாறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கே எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணி மூலமாக எழுபத்தி ஏழரை லட்சம் வாக்காளர்கள் நீக்க வாய்ப்பு அப்படின்னு இன்றைக்கி செய்தித்தாளெலாம் செய்தி வந்திருக்குது. அவ்வளோ பேர் நீக்கம் படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய ஓட்டு இருந்தது, இறந்து போனவர்கள் அப்படின்றது இருக்குதா, இல்லை இந்த ப எஸ்ஐஆரில் ஏற்பட்ட குழப்பமா இது?
எஸ்ஐஆர் வந்து வேண்டுமா வேண்டாமான்னா வேண்டும். அது வந்து என்னோடய கருத்து, நான் ஆரம்பத்தில் சொல்கிறது வேண்டும். ஆனால் நீங்கள் எப்போ அதை அறிமுகப்படுத்தி, எப்போ நடைமுறைப்படுத்தி, எப்போ முடிக்க போகிறீங்க, இதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் பீகாரில் பண்ணும்போதே தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தீங்கன்னா பல பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்க முடியும். ஆனால் இவங்க அங்கே முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நவம்பரில் அறிமுகப்படுத்தி ஒரு மாதம் டைம், ரெண்டு மாதம் டைம்னா நெருக்கடி. இது வந்து மழைக்காலம். ரெண்டாவது, ஏற்கனவே இங்கே வருவாய்த்துறை, அரசு ஊழியர்கள் எல்லாமே நெருக்கடியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மாதத்திற்குள் இந்த பணியை முடித்து விடுங்கள்னு சொன்னால் தான் சிக்கல். அதுதான். மற்றபடி இந்த பணி தேவை. காரணம் நீங்கள் கேட்ட கேள்வி தான். பீகார்லேயே அறுபத்தி ஆறு லட்சம் தான், தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழரை லட்சமான்னு கேட்டிங்கன்னா உண்மை. எழுபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் நீக்குவதற்கு வாய்ப்புன்னு பரபரப்பாக செய்திகள் போயிட்டுருக்கு. அதற்கு காரணம், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வாக்காளர் பட்டியலை முறைப்படுத்தவில்லை, சரிபார்க்கப்படவில்லை. இதுதான் உண்மை. ஏன்னா இருபது வருடத்துக்கு முந்தி இறந்து போனவர்கள் பெயர் இன்னும் இருக்குது. நான் சொல்கிறேன், இல்லை இப்போ ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி dmk ஏடிஎம்கேல கேட்டால் அவங்களுக்கே தலை சுற்றுது. தலைவா நம்மளே ஏமாற்றி பணம் வாங்கிட்டாங்க. ஏன் ரெண்டு பேரும் புலம்புறாங்க, ஒரு கட்சி இல்லை ரெண்டு கட்சியும். எங்கள் வீட்டில் ஏழு ஓட்டு இருக்குன்னு சொன்னவங்க இப்போ சரி பார்த்தால் ஐந்து ஓட்டு தான் இருக்குது, இரண்டு ஓட்டு இல்லை. அப்பா செத்து இருபது வருஷம் ஆகுது, அம்மா செத்து எட்டு வருஷம் ஆகுது, நீக்கவே இல்லை. ஏழு பேர் சொன்னால் பரவாயில்லைங்க, நீங்கள் நீங்கள் எப்படி பணம் கொடுத்தீங்க? செக் அக்கம் பக்கம் விசாரிக்க மாட்டீங்களா? இல்லை, ஓட்டு வச்சு தானே கவரில் போட்டு கொடுக்குறோம். அப்போது இருபது வருடங்களாக இது முறைப்படுத்தப்படவில்லை என்பது உண்மை ஒன்று. ரெண்டாவது, ஏன் எழுபத்தி ஏழரை லட்சம் பேர் அப்படின்ற கேள்வி வரும். இப்போ என்னென்னா, இதுவரை நமக்கு கிடைத்த தகவலை ஒரு ரெண்டு டு ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் இருந்தால் குறைந்தது இருபதுலேருந்து இருபத்தைந்தாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்படலாம். மூணு டு மூன்றரை லட்சம் வாக்காளர்கள் இருந்தால் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்படலாம். நாலு லட்சத்திற்கு மேலாக இருக்கிற வாக்காளர்கள் அந்த தொகுதியில் ஐம்பதாயிரத்துக்கு மேல் நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், நீங்கள் இறந்து போனவர்கள் வந்து வெறும் தமிழ்நாடு முழுக்க பன்னெண்டு லட்சம் தான் இருக்கும். மிச்சம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து நிரந்தர முகவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல இல்லை. இப்போ குறிப்பாக நான் செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் விசாரித்ததில் சொல்கிறேன். சோழிங்கநல்லூர் தொகுதி வருது. அந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில் சென்னைக்கு புறநகர் செங்கல்பட்டு மாவட்டம் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மும்பை, குஜராத் இப்படிலாம் வந்து குடியேறியிருக்காங்க. நிறைய பேர் வீடு வாங்கியிருக்காங்க. ஓஎம்ஆர் உங்களுக்கு தெரியும், ஐடி கம்பெனிக்காக பலதரப்பட்ட மாநிலங்களிலிருந்து மக்கள் வந்து குடியேறி விட்டார்கள். அவங்க ஓட்டுரிமை வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலாக இருப்பவர்கள் இந்த ஓட்டுரிமை வாங்கிவிட்டு இப்போ அந்த இடத்துல இல்லை. கிட்டத்தட்ட அந்த இடத்துல மட்டும் முப்பதாயிரம் பேர் இல்லை ஓஎம்ஆரில். என்னென்னா சென்னையில் வேறு பகுதியில் குடியேறியிருக்கார்கள், அங்கிருந்து வேளச்சேரிக்கு வந்திருக்கிறார்கள், அங்கிருந்து ராமாபுரத்துக்கு வந்திருக்கிறார்கள். IT company எங்கே மாறுகிறதோ அதுக்கு பக்கத்திலே வீடு பிடித்து மாறிவிட்டார்கள். இப்போது ஏற்கனவே அட்ரஸில் இருக்கும் போய் வெரிஃபை பண்ணால் அந்த இடத்துல அவர் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுக அவங்கள ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நான் சோழிங்கநல்லூர்லேருந்து ராமாபுரத்துக்கு வந்துட்டேன், வேளச்சேரிக்கு வந்துட்டேன், டி நகருக்கு வந்துட்டேன், மயிலாப்பூருக்கு வந்துட்டேன், வீடு மாற்றி வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா நீங்கள் முகவரியை மாற்றி கொடுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் முகவரியை மாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர் விட்டால் கூட இருபது லட்சம் பேர் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ எழுபத்தி ஏழரை லட்சம் என்பது குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இருபது லட்சம் பேர் மீண்டும் தங்கள் முகவரியை மாற்றி ஓட்டுப்பதிவு செய்வதற்கு வாய்ப்பு வருவதாக கருதுகிறார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் பிரச்சனை, நீதிமன்றத்தில் வழக்கு இப்படிலாம் இருக்கும்போது anbumani எந்த கூட்டணின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா anbumani யோட தரப்பு போய் edappadi பழனிசாமியை சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ edappadi பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியில் anbumani பாமக வருகிறது அப்படின்னு எடுத்துக்கிறது தானே.
அதை விட முக்கியம், இன்னைக்கு தேர்தல் ஆணையம் சொன்னது தான். இந்த கூட்டணி விவகாரத்தில் திமுகவை congress தரப்பு போய் பார்த்தது. அதே வேளையில் இங்கே அதிமுகவை பாமக தரப்பில், அதாவது anbumani தரப்பில் வக்கீல் பாலு போய் பார்த்தார். இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையுடைய தொடக்க புள்ளியாக இது இரண்டு சம்பவங்கள் நடந்து முடிந்தன. ஆனால் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் இந்த சின்னம் தொடர்பான வழக்கு வந்த பிறகு அவங்க கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. கட்சி வந்து anbumani கிட்ட இருக்குது. யார் ஒன்றா கையெழுத்து போட்டால் வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்லாம் கொடுக்க முடியாது. யார் அதிகாரப்பூர்வமான கட்சியின் தலைவர் என்று சொல்கிறார்களோ அவர்கள் கையெழுத்து போட்டால்தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் சிட்டி சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துங்கன்ட்டாங்க. சின்னத்தை முடக்கிடுவோம், மாம்பழ சின்னத்தை முடக்கி விடுவோம், நீங்கள் சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போகணுன்னு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலைமை. எப்படி அமித்ஷா வந்து ஏழாம் தேதி வரப்போகிறார், பாட்டாளி மக்கள் கிட்ட பஞ்சாயத்து, தேமுதிக கிட்ட பஞ்சாயத்து, edappadi கிட்ட பஞ்சாயத்து, ops கிட்ட பஞ்சாயத்து, எல்லா பஞ்சாயத்து நடந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி பஞ்சாயத்து ரொம்ப முக்கியம். அதிமுகவில் இந்த கட்சி இருக்க வேண்டும் என்று edappadi தீவிரமாக விரும்புகிறார், anbumani விரும்புகிறார், டாக்டர் ராமதாசும் விரும்புகிறார். டாக்டர் ராமதாசுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அதிமுக தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர் கேட்குறாங்க. எனக்கு பதினஞ்சு, எனக்கு பதினெட்டுன்னா கொடுக்க முடியாது. இருபத்தி ஒரு சீட்டு தான் ஏற்கனவே கொடுத்தாங்க. ஒன்றிணைந்த பாமகவுக்கு இருபத்தொன்று தான் கொடுத்தாங்க. இப்போ திடீர்னு போய் முப்பத்தி மூணு கொடுங்க, ரெண்டாக பிரிஞ்சு வைக்கணும்னா முடியாது.
அதனால் இந்த சின்னத்தை வைத்து இந்த சின்னம் கேம் சூப்பராக இருக்கும். தேர்தல் கமிஷன் யார் சொன்னால் சின்னத்தை ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும். இப்படி தான் அதிமுக பஞ்சாயத்து வந்தது. அதன் பிறகு ஓபிஎஸும் Edappadi யும் ஒன்றிணைந்தார்கள். அதே நிலைமை அப்பாக்கும் மகனுக்கும் வரும். மீண்டும் ரெண்டு பேரும் சண்டையை மறந்து கட்டிப்பிடி வைத்தியம் செய்து தங்கள் பிரச்சனையை ஒதுக்கி வைத்துவிட்டு சின்னத்துக்காக ஒன்றிணைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர் டெல்லி போயிருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன தமிழ்நாட்டில் அந்த பாஜக கூட்டணியில் கொண்டு வர்றது அது சம்மந்தமாக ஏதாவது Annamalaiகிட்ட பேச போகிறாங்களா? இல்லை ஓபிஎஸ் டெல்லி போயிட்டு வந்தார் அது சம்மந்தமாக ஏதாவது Annamalaiகிட்ட பேச போகிறாங்களா? அதுக்காக annamalai போயிருக்காரா?
அது பரவாயில்ல, நீ இப்படி கேட்டீங்க. நான் குரூப்பில் பார்த்தேன், annamalai டெல்லி பயணம், புதிய பதவி வழங்கப்பட இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கு அந்த Annamalaiயுடைய தீவிர ரசிகர்கள், ஆமாம் டெல்லி சென்றிருக்கார் அண்ணன், அண்ணன் புதிய பதவியோடு வருவார். ரொம்ப சிம்பிள். புதிய பதவி வழங்க வேண்டும் என்றால் இப்படி தான் டெல்லிக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்களா? அங்கிருந்து ஒரு அறிவிப்பு வந்தால் போதாதா? ஒரு அறிவிப்பு அவ்வளோதானே. நட்டா வந்து இப்படி முடிவு செய்திருக்காருன்னு அறிவிப்பு வரும், அவ்வளோதான். ஆனால் டெல்லிக்கு கூப்பிட்ருக்காங்கன்னு விசாரித்து பார்த்தா நயினார் நாகேந்திரன் புகார் கொடுத்துருக்கிறார். என்னென்னா, ஒரு Annamalaiயுடைய வார் ரூம் பயங்கர சிக்கல் இருக்குது. அதில் ஜானி பாய் அப்படின்ற ஒரு annamalai தீவிர ஆதரவாளர், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து கடுமையாக அதிமுக விமர்சிக்கிறார். அதாவது குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை கடுமையான வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா சண்டை உச்ச கட்டத்துக்கு போகும், பாஜக விசஸ் அதிமுக. அப்புறம் நீக்கிட்டாங்க. இதற்காக அவர் நீக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட பதிவு போட்டதால் ஜானி பாய் நீக்கப்படுகிறார். நயினார் நாகேந்திரன் நீக்குகிறார். உடனே நயினார் நாகேந்திரன் அவர் போட்டு அடிக்கிறார். நீ என்ன அதிமுகலேருந்து வந்தவன், உனக்கு என்ன தெரியும்? உனக்கு இங்கே ரூல்ஸ் தெரியுமா? ரெகுலேஷன் தெரியுமா? நீ நீக்க முடியுமா? உன்னால் நீக்க முடியாதுன்னு சவடால் விடுறார். இந்த சண்டை பெருசாகிறது. annamalai கண்டிக்கவே இல்லை. இந்த புகார் தொடர்பாகத்தான் நயினார் நாகேந்திரன் டெல்லி மேலிடத்துக்கு தகவல் கொடுத்து விட்டு ஒரு புகாரும் கொடுத்து விட்டதாக சொல்கிறார்கள். அந்த புகாரின் பேரில் தான் annamalai இன்று டெல்லி ஓடி இருக்கிறார். காரணம் ஏன் ஓடி இருக்கிறார் சொன்னால், annamalai இன்னைக்கு திருப்பூரில் இந்த குப்பை கொட்டுகிற இடம், மாநகர திருப்பூர் மாநகராட்சிக்கும் அந்த குப்பை கொட்டுற இடத்துல ஏதோ ஒரு பஞ்சாயத்து, அதுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தை தூக்கி போட்டு டெல்லி ஓடி இருக்காருன்னா கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் கொடுத்த புகார் என்று கமலாலயம் சொல்கிறது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை, இப்போ ஏற்கனவே நீங்கள் அமித்ஷா வந்தப்போ annamalai இந்த வார் ரூம்லாம் க்ளோஸ் பண்ணணும், இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னாரு. ஆனால் அதை மீறி செயல்படுது ஏன் அப்படின்லாம் கேள்வி வராதா திருப்பி அங்கே? இல்லை உண்மையிலேயே நயினார் நாகேந்திரனை எதிர்த்து பதிவிடக்கூடியவர் சொல்லக்கூடிய தகவல் தான் பாஜகவில் இருக்கக்கூடிய நிலைமை. அதாவது மற்ற கட்சிகளில் இருக்க மாதிரி தலைவரெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது, மாநில தலைவர் அந்த விதி கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான் பாஜகவில் இருக்கக்கூடியதா?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு மாநில தலைவராக இருக்கிறது என்னதான் பொறுப்பு, என்னதான் பவரு?
அவர் ஒன்றும் சும்மா என்ன சரவணபவன் கடை மேனேஜரா
இல்லை, இப்போ annamalai இருக்கும்போது யாரையும் நீக்கலையா? அது அது மாதிரி
இது நீக்கியிருக்காங்க. திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா கட்சியில் இருந்தார், அவர் நீக்கினாங்க, நீக்கியிருக்காங்க.
காயத்ரி ரகுராம்.
அந்த மாதிரிலாம் நீக்கியிருக்காங்க. அதாவது நீங்கள் தலைவருக்கு அதிகாரம் இருக்குன்னா அப்போ தலைவருக்கு என்ன தான் அதிகாரம் இருக்குது? அவர் சும்மா போகிற இடத்துல கொடியாட்டுறதான் வேலையா? அதாவது நீங்கள் கூட்டணிக்கு சிக்கல் வருகிற ஒரு முடிவை வந்து யாரோ ஒரு தனி நபர் எடுத்து கட்சியில் அதுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க உடனே எப்படி முடியும்? அதெல்லாம் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, நயினார் நாகேந்திரன் எந்த குழு கூட்டம் கூட்டினாலும் ஒரு annamalai புறக்கணிக்கிறார். கும்பகோணத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு மையக்குழு கூட்டம். அன்றைக்கி annamalai கோயம்புத்தூரில் ரெண்டு மூணு கல்யாண நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வர் அந்த திருச்சி கும்பகோணத்தில் நடக்கிற கூட்டத்துக்கு போகக்கூடாதா? ஸோ ஏதோ ஒரு ஒரு அண்டர் கரண்ட்டில் ஒரு பெரிய தகராறு நடக்குது ரெண்டு பேருக்கும். annamalaiயை எப்படி தட்டி வைக்க முடியும்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, கண்ட்ரோலே பண்ண முடியாது. டெல்லி தலைமை என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார், அதுவும் தெரியாது. ஆனால் கட்சி வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறதை விட இந்த edappadi தலைமையிலான அதிமுகவுக்கு சேதாரம் விளைவிப்பு தான் அவருக்கு முதல் நோக்கம். கூட்டணி உடைய வேண்டும் என்பது இரண்டாவது நோக்கம். மூன்றாவது, மீண்டும் இந்த கட்சி தலைவர் பதவி கைப்பற்றணும். இதற்காக தான் அவர் செயல்படுவார். அதுக்காக என்ன ஒன்றாலும் செய்வார். இது நடக்கும்.
அமித்ஷாவுக்கு ஏற்கனவே அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, பாமகக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, தேமுதிக கூட்டணி கொண்டு வரணும் பஞ்சாயத்து, இதெல்லாம் பார்க்கணுன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய annamalai வெர்சஸ் நயினார் நாகேந்திரன் இந்த பஞ்சாயத்தையும் அவர் தீர்த்து வச்சாகணுமா? அதுக்கு முன்னாடி
இல்லை வந்து அவர் தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு மேட்டரில் கூப்பிட்டு சத்தம் போட்டால் போதும். அமித்ஷாவையும் மோடியையும் மீறி annamalai என்ன செஞ்சிட முடியும்? அவங்க ரெண்டு பேரும் மீறி யாராவது ஒருத்தர், ஒரு மாநில முன்னாள் தலைவர் வந்து இல்லை இல்லை நான் எப்படியா செயல்படுவேன், என்னை நீங்கள் முடிஞ்சா தொட்டு பாருன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் இல்லை. பட் இவர் இவரோட இயல்பு அது. அவங்களும் சரியாக இல்லை. அவங்க கூப்பிட்டு ஒரு சிங்கிள் வார்னிங், வாய் திறக்கக்கூடாது, நடக்கிற கூட்டத்துக்கு போங்க, உட்காருங்க, பேட்டி கொடுக்காதீங்க. அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்து கட்சியே நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த கலர் காட்டுறாருல, படம் காட்டுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த படம் காட்டுற வேலையை செஞ்சிட்ருக்காரு. அதை தவிர்த்தாலே போதும், பாஜகவில் நயினாருக்கு கிடைக்கிற மரியாதை கிடைக்கும், நயினாருக்கு கிடைக்கிற கவரேஜும் கிடைக்கும்.
thiruparankundram ரெண்டு நாளாக ஊடகத்தில் ஓடிட்டுருக்க ஒரு செய்தியாக இருக்குது. இப்போ நீதிபதி தீர்ப்பு எதிர்த்து மேல்முறையீடு செய்த தமிழக அரசு அந்த மேல்முறையீட்டு மனுவையும் நீதிபதிகள் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு சாரார் வந்து தமிழக அரசுக்கு ரொம்ப செட்பேக் இது அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்துக்கு போயிட்டுருக்குது. திமுக தரப்பில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை? இப்போ யாருக்கு செட்பேக்குன்றதை விட இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன?
முக்கியமான ஒரு விவகாரத்தில் நீதிபதிகள், அரசு அதிகாரிகள், அரசாங்கம் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை வந்து யாருமே தவற விடக்கூடாது. அரசாங்கம் வந்து அந்த எல்லை கோடுன்னு ஒன்று இருக்கும், அதை தாண்டக்கூடாது. அரசு அதிகாரிகள் அதோட முக்கியம், தங்களுக்கு என்ன பொறுப்பாக செய்யணும். குறிப்பாக நீதிபதிகள் அவங்க எப்படி செயல்படணும்? எல்லா தரப்புக்குமான நீதிபதிகள் அவங்க. நீங்கள் இந்துக்களுக்கான நீதிபதி கிடையாது, நான் இஸ்லாமியர்களுக்கான நீதிபதி அப்படியும் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கான நீதிபதி அப்படியே தான் இருக்கா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில். அப்போது இந்த விவகாரத்தை எப்படி அணுக வேண்டும் என்று எல்லா தரப்புக்கும் பொறுப்பு உணர்ச்சி இருக்குது. ஆனால் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் ஒரு தீபத்தூண் இருக்குது, அந்த தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கை இரண்டு நாட்களுக்குள் விசாரித்து அந்த இடத்தில் ஏற்றலாம்னு நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பு கொடுக்குறார். அப்போது நான் என்ன கேட்குறேன், அந்த இடத்தில் தீபம் ஏற்றினால் என்ன பிரச்சனை வரும்? மாவட்ட கலெக்டர், மாவட்ட எஸ்பி, நீங்களாம் பதில் மனு போடுங்க. அந்த பதில் மனுவை பார்த்து நான் தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லணும். ஒரு பெட்டிஷன் ஒன்று வந்து வருது, உடனே தீர்ப்பு வந்தால் எப்படி முடியும்? அப்போ நீதிபதியுடைய நோக்கம் என்ன அது எல்லாரும் தெரியும். நீங்கள் இப்படி வந்து சொல்லும்போது அதே திருப்பரங்குன்றத்தில் அந்த தர்கா இருக்குது. இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து நவாஸ்கனி எம்பி, ராமநாதபுரம் எம்பி தான் இதுக்கு வந்து முழு காரணம். இப்போ பிரச்சனை அதிகரிக்க காரணமே நவாஸ்கனி. அவர் வந்து அந்த தர்காவை பார்வையிட போகிறேன்னு சொல்லி போய் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டார். தேவையாது. அந்த பிரியாணி சாப்பிட்டது கூட முக்கியம் இல்லை, அதை படம் எடுத்து போடுறது. அங்கே போய் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க யாருக்கும் தெரியாது. நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோன்னு படம் எடுத்து போட்டீங்க, இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற பிரச்சனை பல ஆண்டு காலமாக இருக்கிறது. அது முக்கியம் இல்லை. நவாஸ்கனி போய் பிரியாணி சாப்பிட்டு தகராறு பண்ணி வம்படியாக பண்ண கூத்து தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு போடுறார். சரி, இது நாள் வரை என்ன முறை இருந்தது? தினமலர் பத்திரிகை, தினமலர் பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையில் செய்தி போடுறாங்க, தாமிர கொப்பரை, நெய், திரி, சூடம் ஆகியவை மலைமேல் வழக்கமாக தீபம் ஏற்றும் உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள மண்டபத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு மண்டபத்தின் மேல் கொப்பரை வைத்து நெய் ஊற்றி திரி அமைத்து தீபம் ஏற்ற தயாராக வைத்தார்கள். வழக்கமாக ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த இடத்தில் தான் தீபம் ஏற்றுகிறார்கள் கோயில் நிர்வாகம், அறநிலைத்துறை. அப்போ புதுசாக இன்னொரு இடத்துல தீபம் ஏற்று நீ உத்தரவு போட்டீங்கன்னா எப்படி சரியா இருக்கும்? காரணம், அந்த தீபம் ஏற்றுகிற தூண் புதுசாக சொன்னாங்களே, அந்த தீபம் ஏற்றுகிற தூண் எங்கே இருக்குன்னா அது வந்து தொல்லியல் துறை தூணுன்னு சொல்கிறாங்க, எல்லை கல்லுன்னு சொல்கிறாங்க. அது எது உண்மையோ அது விட்டுருவோம், அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அந்த தர்காலேருந்து பதினஞ்சு மீட்டர் அருகில் தான் அந்த தூண் இருக்குது. அந்த இடத்துல தீபம் ஏற்றணும்னா அது ஒரு சிக்கலுக்கு வரும். பதினஞ்சு மீட்டர் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கலவரம் என்னென்னா, நீங்கள் நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அதன் பிறகு அங்கே போய் போராட்டம் பண்ணுறாங்க ஒரு குரூப்பு, போய் பதினஞ்சு பேர் தள்ளி முள்ளு பண்ணி உள்ளே போயிட்டாங்க. ஒருவேளை நீதிபதி சொன்ன உத்தரவை ஏற்று அங்கே தீபம் கொடுத்து போய் சொன்னாங்கன்னா, இவர் இன்னார் தலைமையில் போங்கன்றீங்க, அங்கே கும்பலாக போய் அந்த தர்கா மேலே ஒரு கல் வீச்சு இல்லை ஏதோ ஒரு கலவரம் நடக்குது, என்ன ஆகும்? மதுரை மண் மதுரை மண் நிம்மதியாக இருக்குது. ஏன் அந்த பிரச்சனை கொண்டு வரீங்க? நீங்கள் ஒருவேளை நீதிபதி உத்தரவு போட்டிருந்தால், போட வேண்டும் நினைத்திருந்தால் என்ன பண்ணணும்? மாவட்ட நிர்வாகத்தை அழைத்து பேசி ரெண்டு பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தர்கா கமிட்டியை கூப்பிடுங்க, இந்து அறநிலைத்துறையை கூப்பிடுங்க, அந்த தீபத்தூண் தான் அது அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிவெடுத்து அங்கே வந்து தீபம் ஏற்றுங்கன்னா அதை அமைக்கப்பட முடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உத்தரவு போட்டு நிறைவேற்றுங்கன்னா எப்படி முடியும்? யார் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? நீங்கள் நாலாம் தேதி தீபம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு உத்தரவு போட்டு நிறைவேற்றினா எவ்வளோ சிக்கல் இருக்குது. இந்த சிக்கலை உணராமல் போட்டு நீதிபதி உத்தரவு, அதன் பிறகு நடந்த கலவரம், போலீஸும் ரொம்ப சட்டிலாக டீல் பண்ணிட்டாங்க. போலீஸ் மேலே தள்ளுமுள்ளாய் போலீஸ் காயமடைந்து கூட லட்டியாட்சி பண்ணல. லட்டிச்சார்ஜ் நடந்திருந்தால் மதுரை நேரம் ரணகலமாக இருக்கும். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு செய்தி ஒன்று நான் சொல்லணும். ஒரு காலம் காலமாக நடைமுறையில் இருக்கிற விஷயத்தை எப்படி வந்து அணுக வேண்டும்? காரணம், அயோத்தியில் இன்றைக்கி இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு ஏதோ சுமூகமாக இருக்காங்க, ராமர் கோயில் கட்டியாச்சு. ஆனால் அயோத்தியில் என்ன பிரச்சனை நடந்ததுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது சுதந்திரம் அடைந்து இரண்டு ஆண்டுகளுக்குள் டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது டிசம்பர் இருபத்தி ரெண்டு அயோத்தியில் பாபர் மசூதிகளை, குழந்தை ராமர் சிலைகளை வந்து ஆப்ரகாம் தாஸ் என்பவர் ஒரு டீமோடு போய் உள்ள வைக்கிறார். டிசம்பர் இருபத்தி ரெண்டு பள்ளிவாசல் அங்கே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, அவரை வெளியே அனுப்புகிறாங்க. மறுநாள் காலையில் இந்துக்கள் கும்பலாக போய் இது வந்து பாபர் மசூதி கிடையாது, இங்கே குழந்தை ராமர் கோயில் இருக்கிறது, இந்த சிலையை பாருங்கன்னு சொல்லி இந்துக்கள் போய் வந்து பூஜை பண்ணுறாங்க. அப்போது கலெக்டராக இருந்தவர், அப்போது ஐசிஎஸ் கலெக்டராக இருந்தவர் கே கே நாயர், கேரளாவை சேர்ந்தவர், கலெக்டராக இருக்கார். இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு பூட்டு போட்டுட்டு உள்ள ராமர் சிலை வச்சு பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே அந்த முதலமைச்சர் முதலமைச்சர் பேர் என்ன தெரியுங்களா? கோவிந்த் வல்லபாய் பண்ட். அவர் சொல்கிறாரு, வேண்டாம், அலோவ் பண்ணாதீங்க, சிக்கல் வரும், இது எப்படி பண்ணுறீங்கன்னு அந்த கலெக்டருக்கு மெசேஜ் அனுப்புகிறார். முதல்வர் மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த பிரதமர் நேரு அவர்கள் அனுப்புகிறார். இந்த மாதிரி தகராறு போடுறது கேள்விப்பட்டோம், அந்த இடத்துல என்ன சிலைகள் இருந்ததோ அதை அப்புறப்படுத்துங்க, புதிதாக முளைத்த சிலைகளை அப்புறப்படுத்துங்கள் என்று நேரு உத்தரவு போடுகிறார். நேரு உத்தரவையும் மதிக்கலை. அந்த மாநில முதல்வர், உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் கோவிந்த் வல்லபாய் பண்ட், அவர் உத்தரவு மதிக்கலை. யார்? K K Nair.
கலெக்டர் எப்படி இருக்காங்க பாருங்க. சரி, அதன் பிறகுதான் தகராறாகுது. தகராறாகி அந்த பிரச்சனையாகி இது வந்து ராமர் கோயில், குழந்தை ராமர் கோயில் சொல்லி வழக்கு வந்து தகராறாகி ஆண்டு கணக்கில் தகராறு. ஒரு வரலாற்று துயரம் இங்கே தொடங்கியது. ஒரு கலெக்டராக இருந்தவர் ஸ்டேட்டஸ்கோ, யாரும் போகாதீங்க, பாபர் மசூதியா அல்லது ராமர் கோயிலா கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த பாபர் மசூதிக்குள் சிலைகளை வைப்பதற்கு யாரோ ஒரு கும்பல் முயற்சிக்கிறது, வைத்த பிறகு அதை எடுன்னு சொன்னால் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி தான் இதுவரை நூற்றாண்டு காலமாக இல்லாத நடைமுறை அந்த தூண், புதிய தூணில் விளக்கேற்றுவது இல்லாத நடைமுறை நீங்கள் உத்தரவு போட்டு கொண்டு வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு வருடம் போலீஸ் தான் தலைவலி. ஏன்னா தர்காலேருந்து பதினஞ்சு மீட்டர் ஒவ்வொரு முறை என்ன பண்ணுவாங்க, அறநிலைத்துறை ஏற்றுறது ஏற்றுங்க, நாங்கள் வந்து கோர்ட் ஆர்டர் வச்சுருக்கோம் பாருங்கள், கோர்ட் ஆர்டர் படி நாங்கள் தான் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து அமைப்பு போய் தீபம் கொளுத்த வேண்டும் என்றால் ஒவ்வொரு வருடமும் தகராறு நடக்கும். அதுவும் எப்போ? டிசம்பர் ஆறாம் தேதி ஏற்கனவே பாபர் மசூதி இடித்த நாள், அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு தீபம் வருகிறது, இல்லை பத்து நாளுக்கு முன்பு தீபம் வருகிறது. இந்த தகராறை அரசாங்கம், நீதித்துறை எல்லாம் அனுமதிக்குதுன்னா எப்படி முடியும்? ஒரு கலவரம் நடந்த பிறகு நம்ம பேச முடியாது. நீங்கள் கலவரம் வர வேண்டாம் என்றால் அனைத்து தரப்பும் அழைத்து பேசி சுமூகமாக இது தீர்த்து வைத்திருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஒரு தீர்ப்பு சொல்லி நீங்கள் மனு, அரசாங்க மனு தள்ளுபடி ஆயிடுச்சு, நீ இன்னொரு இன்னொரு அப்பீல் போகலாம். ஆனால் சுமூகமாக இருக்கிற ஒன்று மண்ணுமாக வாழ்கிற ஒரு மண்ணில் நீங்கள் போய் இப்படி உத்தரவு போட்டு குழப்பம் விளைவிப்பதால் என்ன நன்மை? அடிதடி நேற்று மட்டும் லட்டிசார்ஜ் நடந்திருந்தால், யாராவது ஒரு மண்டை உடைந்திருந்தால் திமுக அரசாங்கம் இந்துக்களை துன்புறுத்துகிறது, மண்டை உடைத்தது, ரத்த ஆறு ஓடியதுன்னு ஒரு கலாட்டா நடந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். இந்த அயோத்தி சம்பவம் போல thiruparankundram மாறும். ஏன்னா இந்த கே கே நாயர் அந்த கலெக்டர் சொன்னோம்ல, யார் உத்தரவு மதிக்கலன்னு, பின்னாடி ஜனசங்கத்தில் சேர்ந்து பல பதவிகளை வாங்கியிருக்கிறார். அப்போது நான் கேட்குறேன், எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. நேற்று போலீஸு அரசாங்கம் நினச்சிருந்தா கூட அந்த தீபத்தில் ஹைகோர்ட் உத்தரவை வந்து மதிக்கிறோம் அப்படின்னு ஏற்றிருக்க முடியும். ஆனால் இன்னொரு குரூப் வந்து தகராறு பண்ண என்ன ஆயிருக்கும்? ஹைகோர்ட் உத்தரவு வந்து எங்களுக்கு நகல் வரல, இல்லை நாங்கள் அப்பீல் போயிருக்குன்னு சொல்லி இவங்க மாற்றினாங்க. போலீஸ் ரொம்ப சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டார்கள். ஆனால் நீங்கள் ரெண்டு தரப்பும் அழைத்து பேசாமல், இது ஒரு பொது விவகாரம், பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுகிற விவகாரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படி நடந்துக்கணும். இது நீதிமன்றத்துக்கும் பொருந்தும், அரசாங்கத்துக்கும் பொருந்தும், அரசு அதிகாரிகளுக்கும் பொருந்தும். தேவையில்லாமல் தமிழ்நாடு ஒவ்வொரு பிரச்சனையிலும் போய் சிக்கி புதுசு புதுசாக ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு இந்த மண் இடம் கொடுக்கக்கூடாது.
நன்றி.
நன்றி.